ஐம்பது மில்லியன் நிறம் மாறக்கூடிய நிறைய சீக்ரெட்ஸை உள்ளடக்கி புதிதாக அச்சிட்டு வெளியிடப்பட்ட இலங்கையினுடைய ரெண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள். இதுவரைக்கும் எங்களோட நாட்டோட வரலாற்றிலேயே அச்சிட்டு வெளியிடப்பட்ட பணத்தாள்களில் முழுமையாக வித்தியாசமானதாகவும் நிறைய புது விஷயங்களை உள்ளடக்கி உருவாக்கப்பட்டிருக்கிற பணத்தாள் தான் இந்த புதிய ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தாள். மொத்தம் ஐம்பது மில்லியன் பணத்தாள்கள், அதாவது அஞ்சு கோடி கரன்சி நோட்ஸ் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தாளில் அச்சிடப்பட்டு பொதுமக்களோட பாவனைக்காக இப்போ வெளியே விடப்பட்டிருக்குது. இலங்கை மத்திய வங்கியிட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு ஞாபகார்த்தமா வெளியிடப்பட்டிருக்கிற இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தாள் நூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர் தர அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர் என்ற அளவுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொட்டுனால உருவாக்கப்பட்டது. இந்த பணத்திட முன்பக்கத்துல இலங்கை மத்திய வங்கியிட கட்டிடமும் கொழும்பு வெளிச்ச வீட்டு மணிக்கூடு கோபுரமும் அச்சிடப்பட்டிருக்குது. இந்த தாழ்ட ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மூன்று நீள் சதுர வடிவில் இருக்கிற இந்த பிரிண்டிங் தான். இது நிறம் மாறக்கூடியது. நாங்க நேரா வச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு நீல கலர்ல தெரியும், கொஞ்சம் சரிச்சு வச்சு பார்த்தோம்னு சொன்னா பச்சை கலரா மாறும். அஞ்சு மில்லிமீட்டர் அகலம் இருக்கிற இந்த பிரிண்டிங்கை நாங்க நல்லா உத்து பார்த்தோம்னு சொன்னா உள்ளுக்குள்ள கொழும்பு வெளிச்ச வீட்டு மணிக்கூடு கோபுரத்தின் படமும் ரெண்டாயிரம் என்ற இலக்கமும் அதுக்குள்ள பொறிக்கப்பட்டிருக்குது. இது எதுக்காகன்னு சொன்னா இலகுவா போலி பணம் கள்ள நோட்டு உருவாக்கப்படக்கூடாதுன்றதுக்காக பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்பெஷலான விஷயம் இதுல உருவாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி பின்பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இலங்கையினுடைய வரைபடமும் அந்த வரைபடத்துக்கு மேல நீல அல்லியினுடைய படமும் பொறிக்கப்பட்டிருக்குது. எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவினுடைய சின்னம் முன்பக்கமும் பின்பக்கமும் பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த பணத்தால கொண்டு போய் நாங்க ஒரு லைட்டுக்கு முன்னால வச்சு பார்த்தோம்னு சொன்னா டோட்டலா வேற மாதிரி தெரியும். அதுல இருக்கக்கூடிய நிறம் மொத்தமா நீல நிறம் மாதிரி தெரியும். அந்த ரெண்டாயிரம் என்ற ஒரு இலக்கம் ஒரு சீக்ரெட் இலக்கமா தெரியும். அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய லொட்டஸ் டவர் அது சிவப்பு கலர்ல மாறி தெரியும். இந்த மாதிரி நிறைய சீக்ரெட்ஸோட இலகுவா கள்ளப்பணத்தை உருவாக்க முடியாத அளவுக்கு தான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் புதிய பணத்தால் இலங்கைக்குள்ள இப்போ உருவாக்கப்பட்டிருக்குது. பார்க்கும்போதே ஒட்டுமொத்தமா வித்தியாசமா இருக்கிறபடியா யாராவது கடையில மாத்தி தரும்போது வாங்காம விட்டுறாதீங்க. இதுதான் இலங்கையினுடைய புதிய பணத்தாளா ஐம்பது மில்லியன் அஞ்சு கோடி பணத்தாள்கள் இப்ப இலங்கைக்குள்ள உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப நாங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஐயாயிரம் ரூபாய் பணத்தால் இன்னும் கொஞ்ச நாள்ல இல்லாம போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது. அது எதுக்காகன்றதை தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கணும்னு சொன்னா ஃபுல் வீடியோ யூடியூப்ல அப்லோட் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.